யுடன் பேராசை நாடகம் நடிக்க வந்துள்ளோம். நான் கஷ்டப்பட்டு டாக்டர் படிச்சேன். கடை யாருமே டாக்டர் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, இப்ப என்ன பண்றது? ஒரு ஐடியா வந்துருச்சு. நம்மளே ஒரு கிளீனிங் வேலை வச்சா எப்படி இருக்கும்? சரி, கிளீனிங் வேலை வச்சாச்சு. கடை யாருமே வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. பாய், இங்க வாங்க.
சொல்லுங்க சார்.
நீங்க வெளிய ஒரு போர்டு எழுதி போடணும்.
Yes sir.
வைத்தியம் குணமாயிட்டுனா 500 ரூபா கொடுக்கணும், குணமாகலனா திருப்பி 2000 ரூபா கொடுக்கப்படும் அப்படின்னு எழுதிக்கணும்.
சார், எழுதிடு சார்.
ஓகே.
படிச்சு முடிச்சாச்சு, டிகிரி வாங்கியாச்சு. வீட்டில் எல்லாரும் வேலைக்கு போ போன்னு துரத்தி விடுறாங்க. இப்ப வேலை பார்க்கறதுலாம் அந்த காலம், இந்த காலம் எவனா ஏமாத்தி சம்பாதிக்கிறது தான். சரி போவோம். ஏதோ குறிப்புன்னு போட்டிருக்காங்களே, சரி படிச்சு பார்ப்போம். நோய் குணமடைந்தால் 500 ரூபாய் தரப்படும், இல்லை என்றால் 2000 ரூபாய் திரும்ப தரப்படும். எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. சரி போய் 2000 ரூபாய் வாங்கிட்டு வருவோம். டாக்டர், எனக்கு எது சாப்பிட்டாலும் நாக்குல ருசியே தெரியல மாட்டேங்குது டாக்டர்.
நாக்குல ருசி தெரிய மாட்டேங்குதா? இதுக்கு நாக்குல பாய், இங்க வாங்க.
சொல்லுங்க டாக்டர்.
நீங்க அந்த 10ஆம் நம்பர் மருந்து எடுத்துட்டு வந்து இவர் நாக்குல ரெண்டு சொட்டு ஊத்துங்க.
இதாங்க 10ஆம் நம்பரு. நாக்கு நீட்டுங்கப்பா. என்ன டாக்டர், என் வேப்பில எண்ணெய கொடுத்த கசக்குது.
நீங்க தானே சொன்னீங்க எனக்கு நாக்குல ருசியே தெரிய மாட்டேங்குது. இப்ப தெரிஞ்சிருச்சுல கசப்பு ருசி. எடுங்க 500 ரூபாவை.
ச்சே, டாக்டர் ஏமாத்தலான்ட்டு நாம ஏமாந்து போயிட்டோமே. சரி, அடுத்த 2 நாள் கழிச்சு வருவோம்.
2 நாள் பிறகு
டாக்டர், டாக்டர், எனக்கு எதுவுமே ஞாபக சக்தியே வரமாட்டேங்குது டாக்டர்.
ஞாபக சக்தி வரமாட்டேங்குதா? அதுக்கு அந்த மருந்து தான் கரெக்டா இருக்கும். பாய்ங்க.
சொல்லுங்க டாக்டர்.
நீங்க அந்த 10ஆம் நம்பர் மருந்து எடுத்துட்டு வந்து இவன் நாக்குல ரெண்டு சொட்டு கொடுங்க.
இல்லைங்க இல்லைங்க டாக்டர், இதுதான் டாக்டர் 2 நாள் முன்னாடி கொடுத்தீங்க, அப்புறம் ஏன் டாக்டர் இப்ப கொடுக்குறீங்க?
கரெக்ட் கரெக்ட், நீங்க தான் சொன்னீங்க நாக்குல
ஞாபகம்
ஞாபக சக்தியே வர மாட்டேங்குதுன்னு சொன்னீங்க. இப்போ ஞாபக சக்தி வந்துருச்சுல, எடுங்க 500 ரூபாவை.
இந்தாங்க டாக்டர். இந்த டைம் அடுத்த டைம் வரும்போது இவனை விட்டுறவே கூடாது. 2 நாள் பிறகு. டாக்டர், டாக்டர்,
இது கேட்ட குரலு. வாப்பா வாப்பா உக்காருப்பா.
எனக்கு கண்ணெல்லாம் மங்கலா தெரியுது டாக்டர்.
நான் அதுக்கு படிக்கவே இல்லை, நீ வேற ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் காமிக்கணும். இந்த 2000 ரூபா.
டாக்டர், 2000 ரூபா நோட்டு இருந்தீங்க, 500 ரூபா நோட்டை கொடுத்துருக்கீங்க.
கரெக்ட், நீங்க தான் சொன்னீங்க எனக்கு கண் பார்வையே தெரியலன்னு. இப்ப கண் பார்வை தெரிஞ்சிருச்சுல, எடுங்க. இது நான் கொடுத்த 500 ரூபா பீஸ் 500 ரூபா தாங்க.
இந்தாங்க டாக்டர்.
நான் பேராசை பெருநஷ்டம், யாரையும் ஏமாத்தி சம்பாதிக்க கூடாது. நன்றி, வணக்கம்.